Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் 28லேருந்து 32 வாரத்துக்குள்ளே இருக்கிற கர்ப்பிணியாக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா 32லேருந்து 37 வாரத்துக்குள்ளே இருக்கிற கர்ப்பிணிகளும் வந்து இந்த வீடியோ வந்து பார்க்கலாம். ஸோ உங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை தலை திரும்புறதுக்கான, அதாவது தலை திரும்ப போகுது அப்படின்னு நம்மளே வந்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஸ்கேன் எடுக்க சொல்லுவாங்களே, அதாவது 7வது மாதம் கடைசியில் வந்து ஸ்கேன் எடுக்க சொல்லுவாங்க. சிலருக்கு 8வது மாதமாக ஆயிரும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கேன் எடுக்க போகிறதுக்கு முன்னாடியே குழந்தை வந்து தலை திரும்புது அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து ஃபீல் பண்ண முடியும். ஸோ அது என்ன அறிகுறி அப்படிங்கிறத வந்து நான் வந்து சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னோடய ஸ்கேன் ரிப்போர்ட்டை காமிக்கிறேன் பாருங்கள். அதாவது இதில் வந்து பார்த்தீங்கன்னா presentation cephalic spine to right ஆன்டீரியர்னு வந்து போட்டிருக்காங்க. செப்பாலிக் ப்ரெசன்டேஷன்னா வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை நார்மல் டெலிவரிக்கு தக்கன குழந்தை வந்து அழகாக திரும்பி வந்துட்டாங்க அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 30 weeks 5 days எனக்கு வந்து எடுக்கும்போது, அதாவது ஸ்கேன் எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 30 வாரம் 5 நாளாக வந்து இருந்துச்சு. ஸோ அதை தான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து குழந்தை தலை திரும்புறதுக்கு நான் என்ன பண்ணேன் அதெல்லாம் வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். என்னோடய செகண்ட் ப்ரெக்னென்சி அப்போ நான் என்னென்னலாம் பண்ணேன், எதெல்லாம் செஞ்சேன், எதெல்லாம் செய்யலை, அதெல்லாம் வந்து டிப்ஸ் வீடியோவாக வந்து நான் வந்து போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோலாம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து டேக் பண்ணுறேன், கண்டிப்பாக வந்து செக் அவுட் பண்ணி பாருங்கள். நீங்களும் தலை திரும்புறதுக்கு இன்னும் தலை திரும்பலை அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக செக் அவுட் பண்ணி பாருங்கள். 30 weeks 5 டேஸில் தான் வந்து ஸ்கேன் எடுத்திருக்கோம். ஆனால் எனக்கு முன்னாடியே வந்து குழந்தை தலை திரும்பிருச்சு அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரியும். அதாவது நான் ஃபீல் பண்ணிட்டேன். அது எப்படி ஃபீல் பண்ணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ முழுமையாக பார்க்குறதுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நார்மலாகவே வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்களுக்கு 25% பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 28லேருந்து 32 வாரத்துக்குள்ளேயே வந்து தலை வந்து திரும்பி வந்துடும். 75% பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 32 வாரத்திலிருந்து 37 வாரத்துக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை அழகாக தலை திரும்பி வந்துடும். அப்படியே தலை திரும்பலை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வலி வந்ததுக்கப்புறம் கூட வந்து ஒரு 2 மணி நேரத்துக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பெக்கிறதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே கூட, இல்லைன்னா 2 நிமிஷத்துக்கு முன்னாடி கூட குழந்தை வந்து திரும்புறதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்குது. எனக்கு 36 வாரம் ஆயிடுச்சு, 37 வாரம் ஆயிடுச்சு சிஸ்டர், இன்னும் வந்து எனக்கு வந்து தலை திரும்பலை குழந்தை அப்படின்னு வந்து நீங்கள் வந்து ஃபீல் பண்ணாதீங்க. கொஞ்சம் ஒர்க் அவுட்டு, கொஞ்சம் வாக்கிங் இதெல்லாம் வந்து பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை அழகாக தலை திரும்பி வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்குது. ஸோ அது என்னென்ன எக்ஸசைஸ்லாம் பண்ணுறது, என்னென்ன ஒர்க் அவுட்லாம் நீங்கள் பண்ணலான்னு ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே வந்து நான் வந்து டேக் பண்ணுறேன், கண்டிப்பாக செக் அவுட் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். அதாவது குழந்தை, என்னோட குழந்தை வந்து தலை திரும்புகிறாங்க அப்படிங்கிறத நான் எப்போ கண்டுபிடிச்சேன்னு வந்து பார்த்தீங்கன்னா அசைவை வச்சு தான் நான் வந்து கண்டுபிடிச்சேங்க. அதாவது எப்படி அசைவு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தை வந்து தலை திரும்புது அப்படின்னா டிஃப்ரெண்ட்டாக வந்து அசைவு இருக்கும். அதாவது 7வது மாதம் எண்டிங்கில், அதாவது 7வது மாதம் முடிய போகிற அந்த லாஸ்ட் வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இந்த ஃபீலிங் வந்து இருந்துச்சு. அதாவது குழந்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12:30 மணிக்கிட்டே இருக்கும் நைட்டு. அப்போ ஆரம்பிச்சது, அசைய ஆரம்பிச்சது. 2 மணி வரை வந்து பார்த்திங்கன்னா அசைஞ்சுக்கிட்டே தான் இருந்துச்சு. அதாவது எப்பவும் விட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து அசைவு வந்து கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு. வயிறும் வந்து பார்த்திங்கன்னா ஷேப்பு, வயிற்றோட ஷேப்பும் வந்து டிஃப்ரெண்ட்டாக மாறிக்கிட்டே வந்து இருந்துச்சு. இதை வந்து நான் வந்து உணர்ந்தேன். அதுக்கப்புறம் நைட்டு தூங்குனதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் என்ன அசைஞ்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னு வந்து நினச்சேன். அப்பவும் வந்து எனக்கு தோணுச்சு, அப்பவும் குழந்தை வந்து திரும்பிக்கிட்டு இருக்காங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு. சரி மார்னிங் வந்து என்னென்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தூங்கிட்டேன். அதுவே வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் ஒரு ஆஃப்டர்நூன் கிட்ட வந்து நான் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வயிறு வந்து நல்லா ரவுண்டாக வந்து இருந்துச்சு. அதாவது ஊசி மாதிரி இருந்தது. வயிறு ஷேப்பும் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக வந்து இருந்துச்சு. ஸோ அப்போ குழந்தை திரும்பிக்கிட்டு இருக்காங்க, அதனால தான் வயிறு நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு வந்து நான் வந்து கண்டுபிடிச்சிட்டேன். அதே மாதிரி நெக்ஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா அந்த வயிறு வந்து ஷேப் வந்து வேறு மாதிரி மாறிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னோட அதாவது மூச்சு திணறல் இந்த ப்ராப்ளம்லாம் வந்து எனக்கு வந்து ப்ரெக்னென்சியில் இந்த தேர்ட் ப்ரெக்னென்சியில் வந்து இருந்துச்சு. ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயான மாதிரி ஆயிடுச்சு. அதாவது வயிறு இறங்கிருச்சு, குழந்தை திரும்பிருச்சு. திரும்பினதுனால வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டேலேருந்து வந்து பார்த்திங்கன்னா வயிறு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரீயாக, மேல் வயிறு வந்து நல்லா ஃப்ரீயாக ஆயிடுச்சு. கீழ் வயிறு வந்து நல்லா தடிமனான மாதிரி ஆயிடுச்சு. அதாவது அடி வயிற்றுல வந்து பார்த்திங்கன்னா நல்ல கல் மாதிரி வந்து ஆயிடுச்சு. நீங்கள் தொட்டு பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரியும். குழந்தையோட அசைவும் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக வந்து மாற ஆரம்பிச்சிருச்சு. அதாவது குழந்தையோட தலை கீழே இறங்கி குழந்தையோட கால் மேலே வந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா குழந்தையோட அசைவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறத வந்து நீங்கள் வந்து ஃபீல் பண்ண முடியும். அதாவது மேல் வயிறு நல்லா ஃப்ரீ ஆயிரும், கீழ் வயிறு வந்து பார்த்திங்கன்னா வெயிட் ஆயிரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை வந்து பார்த்திங்கன்னா நல்லா உதைக்கிறது வந்து வேறு மாதிரி ஃபீல் ஆகும். அதாவது காலை வச்சு உதைக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே வந்து ஃபீல் ஆகும். ஸோ இதை வந்து நான் உணர்ந்துட்டே இருந்தேன். ஸோ வந்து எனக்கு குழந்தை திரும்பிருச்சு அப்படிங்கிறது முன்னாடியே தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேன் எடுக்க போகும்போது குழந்தை வந்து செப்பாலிக் ப்ரெசன்டேஷனில் வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ இந்த விஷயத்தை வந்து எத்தனை பேர் வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பாங்கன்னு எனக்கு தெரியலை. இது நான் அனுபவித்த விஷயங்கள். ஸோ இதை நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதனால தான் வந்து இந்த வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். உங்களுக்கு இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை தலை திரும்பிக்கிட்டு இருக்காங்கன்னு தான் அர்த்தம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.